கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அப்படின்னாவே சீடை தாங்க. அதுவும் அந்த உப்பு சீடை வெடிக்காம வரணும் அப்படின்னு தான் ரொம்ப பேத்துக்கு. ஏன்னா டப்புன்னு வெடிக்கும், அது எப்படின்றது தெரியாது. ஆனால் இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா சீடை வெடிக்கவும் வெடிக்காது, உடையும் உடையாது, நல்லா முழுசாக அழகாக ரவுண்டாக வருங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா பேனில் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஏன்னா உளுந்து எந்த அளவுக்கு வறுபடுதோ அப்போ தான் சீடை வெடிக்காமல் சூப்பராக வருங்க. இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். அதை எடுத்து ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சிடலாம். இது கூடவே ஒரு கப் பச்சரிசி மாவை நான் எடுத்திருக்கேன். நீங்க வீட்டில் இருக்க பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம், இல்லை கொழுக்கட்டை மாவு, இடியாப்பா மாவு, எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாங்க. அது உங்களோட விருப்பம். மாவை லேசாக வறுத்து இப்படி கம்பி இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி கோடு மாதிரி வரணுங்க. ஏன்னா அதுதான் அரிசி மாவுக்கான பதம். அப்பதான் உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை விரிசல் விடாம வரும். ஸோ இந்த மாதிரி லேசாக வறுபட்டதுமே அதையும் ஒரு பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சிடலாங்க. நம்ம வறுத்த அரிசி மாவையும் சலிச்சுக்கலாம். அது கூடவே ஆறுன உளுத்தம்பருப்பு வச்சுருந்தோங்களா, மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு நல்லா நைஸாக இருக்கோ பவுட்ரு, அப்போ தான் உங்களுக்கு சீடை வெடிக்காமல் இருக்கும். ரெண்டுத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. எவ்வளோ கிலோ குருணை இருக்கோ அதை எல்லாத்தையுமே எடுத்துடணும். இப்போ இதை ஓரம் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி மாவில் கொஞ்சமாக கருப்பு எள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வெள்ளை எள், உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோ. கொஞ்சம் தேவைக்கு சால்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா சூடாக்குன ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெய் விருப்பப்பட்ட நெய் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ இந்த மாவை நல்லா வந்து ஒன்று சேர எல்லாத்தையும் கிளறி விடணும். கலர்னதும் அப்படி எடுத்து நீங்கள் மாவை பிடிச்சிங்கன்னா அப்படி பிடிச்சா நிற்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் முக்கியமான பதம். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மாவு எல்லாம் ஒன்று சேர இருக்கணுங்க. இப்போ உடச்சி விட்டது உதிர்ந்துருச்சு இல்லையா? இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி தெளித்து நீங்கள் வந்து பிசையணும். அதுக்காக கொதிக்கிற தண்ணி இல்லைங்க, கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை லேசாக தெளித்து விட்டு தெளித்து விட்டு நல்லா ஒன்று சேர பிசைஞ்சிக்கலாம். மாவையும் ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் பிசையக்கூடாது. கொஞ்சம் லேசாப்பில் பிசைஞ்சாதான் உங்களுக்கு சீடை வந்து ஹார்ட் ஆகாமல் விரிசல் விடாமல் வரும், வெடிக்கவும் வெடிக்காது. இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சதும் இப்படி விரல் வச்சு அழுத்திங்கன்னா இந்த அளவுக்கு விரல் இறங்கணும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போதான் சீடை உங்களுக்கு வெடிக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். இப்படி எடுத்து நீங்கள் கையில் எண்ணெய் எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் அப்படியே வந்து உருட்டுனீங்க அப்படின்னா சூப்பராக உருண்டு வரும். இந்த அளவுக்கு உருட்டுற பதம் இருந்தால் போதுங்க. கையில் ஒட்டக்கூடாது, முக்கியமான விஷயம். உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் லேசாக எண்ணெய் நீங்கள் தொட்டுட்டு உருட்டிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஆனால் பிளேட்டில் உருட்டி ரொம்ப காய வைக்கக்கூடாதுங்க. நல்ல எண்ணெய் வந்து இதுக்கு காஞ்சி இருக்கணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப வந்து எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது, ரொம்ப லோவும் இருக்கக்கூடாது. போட்டால் அந்த மாதிரி மேலே எலும்பி வர்ற அளவுக்கு இருக்கணும். ஏன்னா அந்த சூட்டில் இருந்தால் தான் சீடை வெடிக்காது, கருகும் கருகாது, உள்ள நல்லா பொன்னிறமாக செவந்து சூப்பராக வருங்க. இப்படி எடுத்துருக்கிற எல்லாத்தையும் தெறிக்காம மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குச்சி விட்டு லேசாக கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போதான் சீடை ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கிறது பிரிஞ்சு ரெண்டு பக்கமும் எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்து வரும்.
ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆக விடாதீங்க, இல்லை ஒரு மாதிரி ஹார்ட் ஆகிடும். இந்த அளவுக்கு லேசாக நிறம் மாறி அந்த சலசலப்பு அடங்கினாவே போதுங்க. ஒரு சட்னியோ இல்லை கரண்டியோ வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டேஜில் எடுத்தாதான் உங்களுக்கு வந்து ஹார்டாக இருக்காது, விரிசல் விடாமல் சூப்பராக இருக்கும் சார். ரொம்ப நீங்கள் முருக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கடிக்கும் போதே ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ லேசாக அந்த இதாகி அந்த சலசலப்பு அடங்குனதுமே நம்ம எடுத்துட்டா போதுங்க. ஃப்ளேமை எப்பவுமே மிதமான தீயில மட்டும்தான் வைக்கணும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற உருட்டி வச்சிருக்கிற எல்லா உருண்டைகளையும் நம்ம அதில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலான உப்பு சீடை வீட்டிலே செம சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்களா சீடை வெடிக்கவும் வெடிக்காது, விரிசல் விடவும் விடாது, செம சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.